வணக்கம் தோழர்ஜி, tamilsarkaarக்காக நான் உங்கள் விஜயகுமார். சேர்த்த பணத்தை சிக்கணுமா, செலவு செய்யணும் பக்குவமா அப்படின்னு நான் பாடலீங்க. தமிழ்நாட்டுல பெரும்பாலான ஆபீசருங்க, முக்கியமான ஒரு ஆபீசர் டேபிள் மேல மோளம் அடிச்சுட்டு பாடுறாருங்க. என்னன்னு கேட்டா, என்னண்ணா இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் சொல்றாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இந்த மாசம் லாஸ்ட்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாட்டை சார்ஜ் எடுக்க போகுது, இப்ப நாங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் போர்டு கண்ட்ரோலுக்கு நாங்க போயிடுவோம், மறுபடியும் என்னென்ன ஆட்சி வருமா வராதா, அதான் பாடிட்டேன்ப்பா, சேர்த்த பணத்தை சிக்கணுமா செலவு செய்யணும் பக்குவமா, அந்த நிலை தான்ப்பா இருக்கு. எங்க பார்த்தாலும் யார் யாரைய பத்தியோ பேசுறாங்கப்பா. மறுபடியும் ரொம்ப கஷ்டம் இந்த ஆட்சி வர்றதுன்னு நிச்சயமா பெரும்பாலான அரசு அதிகாரிகள் பேசுறது வந்து திமுகவுக்கு எதிராக தான் பேசுறாங்க. ஆனா திமுகவோட நல்ல லாபம் கண்டவங்க தான் இந்த விஷயத்தை பேசுறாங்கன்னா பாத்துக்குங்க. அடுத்த ஆட்சி யார் வர்றாங்களோ அவங்கள நோக்கி இவங்க போயிடுவாங்க. நல்லா ஆரம்பமாயிடுச்சு சகுனம். தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டு மக்களுக்கு வழி பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. இந்த மாசம் கடைசியில தேர்தல் ஆணையம் வந்து முதல்ல இப்ப வந்து ஒரு சார்ஜ் எடுப்பாங்க. அனௌன்ஸ்மெண்ட் வேற, அவங்க வந்து இதெல்லாம் சரி பார்ப்பாங்க எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லி. அதனாலவே இப்பவே தமிழ்நாட்டு அதிகாரிகள்லாம் வந்து முழுக்க முழுக்க அவங்க கட்டுப்பாட்டுக்கு போறதுக்கு தயாராயிட்டாங்க. அதுலயும் நல்ல லாபம் கண்ட அதிகாரிகள் தான் இந்த பாட்டு பாடுறாங்க. அடுத்தது வந்தா யாரை பிடிச்சி என்ன போஸ்டிங் வாங்கணும்னு சொல்லி அந்த நிலையில இருக்கு இன்னைக்கு. இவங்க திராவிட மாடல்லாம் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா 200 சீட்டு நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்ல அவங்க நம்பிக்கை, ஒருத்தருடைய நம்பிக்கை தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே. அதிமுக சொல்றாங்க 210 சீட்டு நான் ஜெயிப்பேன்றார். 210 சீட்டு ஜெயிக்கக்கூடிய அளவிலியா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் திரு விஜய் அவர்கள் சொல்றார், நான் தான் ஆட்சியை பிடிப்பேன், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எனக்கு தான் அப்படின்னு இவங்க ஒரு கதை போறாங்க. இன்னொருத்தர் சீமான் அவர்கள் எந்த கதை பேசினாலும் ஒண்ணுமே இப்போதைக்கு அந்த அளவுக்கு போகல. ஆனா அவங்களும் ஒரு மூலையில நின்னுகிட்டு ஏதோ ஒரு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நிலைமை. பொதுமக்களே, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. இப்ப கிளம்ப போகிற திராவிட மாடல் ஆட்சி மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வருமா? தயவு செய்து உங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. அடுத்த ஆட்சிக்கு யார் வருவாங்க? யாரை நீங்க எதிர்பார்க்கறீங்க? கூட்டணி ஆட்சி எதிர்பார்க்கறீங்களா, இல்ல கூட்டாத ஆட்சி எதிர்பார்க்கறீங்களா? அதிகாரிகளே இன்னைக்கு இவ்வளவு அலட்சியமா சாதாரணமா சொல்லிட்டு போறதுக்கு காரணம் என்ன? தயவு செய்து உங்க கமெண்ட்டை வந்து இதுல பதிவு பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.